விரைவில் டெஸ்ட் தொடர், இவங்களுக்கு மட்டும் இடம், கம்பீர் அகார்கர் அதிரடி முடிவு, விபரம் இதோ. இந்தியா வங்கதேசம் இடையில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெறவுள்ளது. சமீபத்தில் இலங்கை தொடரில் பங்கேற்ற இந்திய அணி அடுத்து வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளது. இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்திய அணி விளையாடவில்லை. மிடில் வரிசை படுமோசமாக சொதப்பியதால் முதல் போட்டியில் இருநூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் இலக்கை கூட எட்ட முடியாமல் ஆட்டத்தை டை செய்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியும் முதல் போட்டியை போலத்தான் இருந்தது. முழுக்க முழுக்க ஸ்பின்னர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தினர். இந்த நிலையில் இருநூற்று நாற்பது ரன்கள் இலக்கை எட்ட முடியாமல் இந்தியா முப்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது ஒருநாள் போட்டியிலும் இந்தியா படுமோசமாக சொதப்பி படுதோல்வியை சந்தித்தது. இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்கை துரத்தி களமிறங்கிய இந்திய அணி நூற்றி பத்து ரன்கள் வித்தியாசத்தில் தோற்று இலங்கை ஒருநாள் தொடரை இழந்தது. இலங்கை தொடர் முடிந்த பிறகு வங்கதேச அணியானது இந்தியா வந்து விளையாட உள்ளது. இரண்டு டெஸ்ட், மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்தியா பங்கேற்கும். இந்தியா வங்கதேசம் இடையிலான இரண்டு போட்டிகள் செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று தேதியிலும் செப்டம்பர் இருபத்தி ஏழு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலும் நடைபெறும். முதல் டெஸ்ட் சென்னையிலும் இரண்டாவது டெஸ்ட் கான்பூரிலும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் நடைபெறும். இத்தொடரின் முதல் போட்டி அக்டோபர் ஆறு, அடுத்து அக்டோபர் ஒன்பது, பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொடர் முடிந்த பிறகு இந்திய அணி கேப்டன் rohitsharma, தலைமை பயிற்சியாளர் gowthamgambir, தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் ஆகியோரும் B C C I நிர்வாகிகளும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது வங்கதேச தொடரில் யார் யாருக்கு இடம் வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளிலும் சமீபத்தில் உள்ளூர் டெஸ்ட் தொடர்களில் அபாரமாக செயல்பட்ட வீரர்களுக்கு மட்டுமே சர்வதேச டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சீனியர் என்பதற்காகவும் அதிக போட்டிகளில் விளையாடியவர் என்பதற்காகவும் அணியில் இடம் வழங்கப்படக்கூடாது என அப்போது முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.